வணக்கம்.
வணக்கம். ஓம் சாந்தி.
பிரம்மா குமாரிஸ்ல வந்து ஓம் சாந்தின்னு சொல்றீங்களே, அப்படின்னா என்ன?
ஆமாம் சிஸ்டர், நாங்கள் எல்லாரும் க்ரீட் பண்ணும்பொழுது ஓம் சாந்தின்னு சொல்கிறோம். ஓம்னா நான் ஆத்துமா, என்னுடைய ஒரிஜினல் கேரக்டர் is piece. எப்படி நம்ம காலையில் குட் மார்னிங் சொல்கிறோம், அதை க்ரீட் பண்ணுறோம், அதே மாதிரி இங்கே வந்து நான் ஒரு பீஸ்ஃபுல் சோல்ன்றதை நினைவுபடுத்தி கொண்டாதான் அது லைஃப்பில் வந்து ப்ராக்டிக்கலாக வர ஆரம்பிக்குன்றதுனால இங்கே ஒரு இந்த சிஸ்டம் வச்சுருக்கிறோம். ஒவ்வொருத்தரையும் சந்திக்கும் பொழுது குட் மார்னிங்கிறது போல் ஓம் சாந்தின்னு சொல்கிறோம். That gives me I am a peaceful சோல்ன்றதை எனக்கு நானே நினைவுபடுத்திக் கொள்கிறேன். அதை கேட்பவர்களுக்கும் அவர்களும் ஒரு அமைதியான ஆத்மான்ற நினைவுக்கு வருகிறது. அதனால் அதை ப்ராக்டிக்கல் லைஃப்பில் கொண்டு வருவதற்கு ஈஸியாக இருக்கிறது. அதனால் ஓம் சாந்தின்னு சொல்கிறோம்.
ஸோ இந்த பீஸ் வந்து எங்கே இருக்குது பிரதர்? வெளியிலையா? இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி வெளியில் ஆளுங்க கிட்ட க்ரீட் பண்ணும்போது நம்ம ஓம் சாந்தின்னு சொல்கிறோம், அந்த பீஸ் அவங்க கிட்டேருந்து கிடைக்குதா இல்லை எப்படி?
ஆமாம், நாம் பீஸை வந்து வெளியில் தேடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் எல்லாமே நமக்கு உள்ளே தான் இருக்குது. அந்த உள்ளே இருக்கிறத வெளியில் கொண்டு வருவதற்கான பயிற்சியை பண்ணணும். அதுக்காக தான் நாம் சொல்கிறோம், originally I am a peaceful சோல்னு first நினைவுபடுத்துவதே அந்த பயிற்சி எனக்கு உள்ளே இருக்கிற அமைதியை கொண்டு வருவதுதான்.
இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் வந்து ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டே இருக்கோம். யார்கிட்ட கேட்டாலும் நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கீங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க that piece வந்து நம்ம வந்து நமக்குள்ளே இருக்குது, நம்ம வந்து அதை வந்து வெளியில் தேட வேண்டாம்னு சொல்கிறீங்க. அப்போது இந்த ஸ்ட்ரெஸ் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அதை எப்படி நம்மளால் வந்து உணர முடியும் அந்த பீஸை?
நாம் பொதுவாக ஸ்ட்ரெஸ்ஸுன்றது என்ன சொல்கிறோம்னா, ஒரு சூழ்நிலையினால் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படுது, ஒரு பிரச்சனையினால் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்படுது, அவங்க என்னை அந்த மாதிரி பேசுனதுனால எனக்கு இப்போ ஸ்ட்ரெஸ் ஏற்படுதுன்னு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஸ்ட்ரெஸ்ஸோட காரணத்தை வெளியில் கொண்டு வருகிறோம், அதனாலன்னு சொல்லுகிறோம். ஆனால் அதே காட்சியில் இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா அந்த காட்சியில் ஒருத்தர் துக்கத்திலையும் இருக்கிறாரு, ஆனால் அங்கே வர டாக்டர் வந்து சர்வீஸ் மோடில் இருக்காரு. இன்னொருத்தர் அந்த ஆக்சிடென்ட்டுக்கு காரணமானவர் அந்த சூழ்நிலையிலிருந்து நான் எப்படி சீக்கிரம் எஸ்கேப் ஆகலான்னு இருக்கிறாரு. ஸோ சூழ்நிலை ஒன்று தான், ஆனால் ஒவ்வொருத்தருடைய மனநிலை வேற. நமக்கு ஸ்ட்ரெஸ் அந்த சூழ்நிலையிலேருந்து தான் வருதுன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரியே ஸ்ட்ரெஸ் வந்திருக்கணும். இப்போ அதனால பிரச்சனைகள் வந்து நாம் அதை எந்த உணர்வில் எதிர்நோக்குகிறோமோ அதை பொறுத்து தான் ஸ்ட்ரெஸ் வருது.
ஸோ அதனால் நாம் என்ன பண்ண முடியும், அந்த பிரச்சனைகள் அப்படி தான் இருக்கும். பிரச்சனைகள் நாம் மாற்ற முடியாது. ஆனால் அதுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணுற விதத்தை நான் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ ஒரு விஷயத்தில் எனக்கே ஒரு ஸ்விம்மிங் தெரியாது, எனக்கு வந்து திடீர்னு ஸ்விம் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா குளத்தை பார்த்தோன்னே எனக்கு ஸ்ட்ரெஸ் வரும். ஆனால் ஒலிம்பிக்கில் ஸ்விம்மிங் ப்ராக்டிஸ் பண்ணி மெடல் வாங்கணும்னு நினைக்கிறவர் அதிலேயே தான் குளிச்சுக்கிட்டே இருக்கணும், ஸ்விம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் தான் நினைப்பார். ஸோ ஒரே சூழ்நிலை, அதை பற்றி எனக்கு தெரியாத போது ஸ்ட்ரெஸ் ஆகுது, தெரிந்து கொள்ளும்பொழுது அந்த ஸ்ட்ரெஸ் போகிறது. அதனால் நாம் என்ன பண்ணுறோம், மோஸ்ட்லி நமக்கு எப்போ ஸ்ட்ரெஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை பற்றி எனக்கு தெரியாத பொழுது ஸ்ட்ரெஸ் வருகிறது. உதாரணத்துக்கு எனக்கு கம்ப்யூட்டரை பற்றியே தெரியாது. எனக்கு ஒரு வீட்டில் அழகாக என்னோட பர்த்டேக்கு ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்குறாங்க, லேப்டாப் வாங்கி கொடுக்குறாங்க. அது எனக்கு கொடுத்து ஆன் பண்ணி கொடுக்குறாங்க. சில நிமிடங்கள் கழித்து பார்த்தா அதுக்கு ஸ்க்ரீன் பிளாங்க் ஆகிடுது. உடனே எனக்கு பயம், ஏன்னா கம்ப்யூட்டரை பற்றியே ஒன்றும் தெரியாது. ஐயோ நல்ல கம்ப்யூட்டர் எனக்கு எல்லாம் யூஸ் பண்ணுற கம்ப்யூட்டர் கொடுத்தாரு, ஆஃப் ஆகிடுச்சே, நான் எதனா பண்ணிட்டோம் அப்படின்ற பயம். பட் அதே கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஒரு 10 நாள் நான் போய் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்தேன்னா, now I got the knowledge. என்ன நாலேஜ்? இந்த கம்ப்யூட்டரு யூஸ் பண்ணாமல் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக 10 மினிட்ஸில் ஸ்க்ரீன் பிளாங்க் ஸ்க்ரீன் வந்துடும் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. So now I am not going to do that. So knowledge is makes the ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கும். ஏன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங். ஸோ அப்போ என்ன நாலேஜ் நமக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் வந்து எல்லா விஷயங்களை பற்றி நாலேஜ் நமக்கு கிடைக்குது. அப்படியே நாலேஜ் இல்லைனாலும் இன்டர்நெட்டில் போய் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா எல்லா விஷயங்களை பற்றி இன்ஃபார்ம் கிடைக்குது. அப்போ எங்கே நம்ம நாலேஜ் மிஸ்ஸிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையை பற்றிய நாலேஜ் மிஸ்ஸிங், மனிதர்களை புரிந்து கொள்வதில் நாலேஜ் மிஸ்ஸிங், இதிலெல்லாம் மிஸ்ஸிங் இருக்கும்பொழுது மனிதர்களோட எப்படி பழகுவது, பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறது. உதாரணத்துக்கு பாருங்க, நான் ஒரு படிக்கிறேன், என்ஜினியருக்கு படிக்கிறேன்னா மிஷினை பற்றி எப்படிலாம் டீல் பண்ண எனக்கு அழகாக 3 வருஷம் சொல்லி கொடுக்குறாங்க, 4 வருஷம் சொல்லி கொடுக்குறாங்க. நான் காலேஜில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலைக்கு போகிறேன். ஆனால் அங்கே போன பிறகு நான் நல்லபடியாக மிஷினில் வேலை செய்கிறேன், என்னோடய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, அவங்க எனக்கு ப்ரமோஷன் கொடுக்குறாங்க. ப்ரமோஷன் கொடுத்த பிறகு என்ன பண்ணுறாங்க, என்ன சூப்பர்வைசர் ஆர் மேனேஜர் அந்த லெவல் கொடுக்கும்பொழுது என்னகிட்ட இருக்கிற மிஷின்ஸ் எல்லாம் வாங்கிட்டு என் கீழே 10 பேரை கொடுக்குறாங்க. ஆனால் நான் காலேஜில் படித்தது மிஷினை எப்படி ஹேண்டில் பண்ண தான் கொடுத்துருக்காங்க. இந்த 10 பேரோட எப்படி ஹேண்டில் பண்ண எனக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லை. Automatically I feel stress. அதனால் ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளும் பொழுது ஸ்ட்ரெஸ் போக ஆரம்பிக்கும். அதுதான் சொல்லுவாங்க, knowledge is light and knowledge is might. ஒளிவர் பிறக்கும் பொழுது அங்கே இருக்கிற இருள் அகலும் பொழுது எது எதுவோ அது அதுவாக புரிய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு ஸ்ட்ரெஸ் போயிடும். ஆனால் நம்ம இப்போ வாழ்க்கையை எது எதுவோ அதுவாக புரிந்து கொள்ளாமல் தவறுதலாக புரிந்து கொண்டிருக்கிறதுனால ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நமக்கு அந்த ஸ்ட்ரெஸ் வர ஆரம்பிக்குது. ஸோ ஸ்ட்ரெஸ் வர சுச்சுவேஷனில் கொஞ்சம் அதை அதுவாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதான்னு பார்த்து அதை புரிந்து கொண்டோம் என்றால் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளிப்படலாம்.
இப்போ நான் அடாப்ட் பண்ணிக்கிறேன், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஓகே, இந்த மாதிரி எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் நானே தான் உருவாக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நான் வந்து இதை எப்படி தான் எக்ஸ்பிரஸ் பண்ணுறது என்னோட ஆளுங்க கிட்ட, தட் இந்த மாதிரி எனக்கு சேலஞ்சஸ் இருக்கு, ஆனால் நான் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதே யாருக்குமே புரிய மாட்டேங்குது தட் எனக்கு வந்து இந்த மாதிரி இருக்குன்னு. அது என் ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், எங்கள் அப்பா அம்மாவாகவே இருக்கட்டும், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கட்டும், இல்லை என்னோட கொலீக்ஸாகவே இருக்கட்டுமே, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து இந்த நாலேஜ் இருக்குது தட் நான் I'm skilled, எனக்கு இந்த ஸ்கில் செட் இருக்குன்னு எனக்கு நாலேஜ் இருக்குது. ஆனால் இந்த நாலேஜை வந்து எப்படி தான் எல்லாருக்கும் நான் புரிய வைக்கிறது?